அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் வடகரையில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு ரெட்ஹில்ஸ் டு மாதாவரம் செல்கின்ற ட்ரங்க் ரோடு. மெயின் இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது 100 மீட்டர் தொலைவில் மிக அருமையான இடம் மற்றும் வீடு விற்பனை. தனி வீடு, 580 square feet, 4 years building, விலை 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்ல, மெயின் பஸ் ரூட்டிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், 580 square feet, two bedroom hall kitchen தனி வீடு, 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் வடகரையில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆன் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இடம். இந்த இடத்தில் பஸ் ஸ்டாப்பும், ஒரு நிழற்குடை பஸ் ஸ்டாப்பும் உள்ளது. ஜஸ்ட் இந்த இடத்திலிருந்து 100 மீட்டரில் நமது இடம். வாங்க, நமது இடத்தை, நமது வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, நேரடியாக பார்த்தால் மெயின் பஸ் ரூட் தெரிகின்றது. ஜஸ்ட் அங்கிருந்து முதலே பார்த்தோம். அங்கிருந்து 100 மீட்டரில் மஸ்ஜிதே ஃபாத்திமா பள்ளிவாசல் மற்றும் மதர்சா இந்த இடத்தில் உள்ளது. பள்ளிவாசல் அருகில் இந்த கார்னர் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த கார்னர் தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். எதிரில் உள்ள வீடு.
ரோடெல்லாம் நன்றாக போட்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, பள்ளிவாசல் அருகிலேயே இந்த தனி வீடு விற்பனை. 580 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் 2 bedroom, hall, kitchen, 4 years building. விலை 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மெயின் பஸ் ரூட்டு, மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இந்த தனி வீடு மிக மிக மெயினில் இருக்கின்றது. 43 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.